My friends, இன்றைக்கி நான் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். என்னங்க பெரிய ஸ்கின் கேரை பற்றி தெரியுமா அப்படின்னு சொல்லி இப்போ நிறைய வீடியோஸ் வைரல் ஆகிட்டு இருக்கு. அதெல்லாம் பார்க்கும்போது தான் எனக்கு தோணும், ஆமாம்ல நம்மெல்லாம் எதுவுமே ஸ்கின் கேர் பண்ணுறதே இல்லையேன்னு சொல்லிட்டு. ஆமாங்க, நான் வந்து இப்போ வரைக்கும் எந்த ஸ்கின் கேருமே பண்ண மாட்டேன், எந்த க்ரீமும் போட மாட்டேன். எங்கள் அம்மா சொல்லி கொடுத்த ஒரே ஸ்கின் கேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குளிக்கும்போது முகத்துக்கு நல்லா 3 வேளை சோப்பு போடு, நல்லா தேய்ச்சி கழுவு முகத்தை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரே ஒரு ஸ்கின் கேர் தான் இந்த 36 வருஷமாக நான் ஃபாலோ பண்ணுறேன் இப்போ வரைக்குமே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாப்பாக்காக இப்போ தான் புதுசு புதுசாக செய்கிறேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அரிசி கழுவுன தண்ணி வந்து அந்த முதல்ல அரிசி கழுவுவோம் இல்லைங்களா, அந்த தண்ணி எடுத்து வச்சுருந்து ஒரு டம்ளர் தண்ணி ஒரு 1 ஹவருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அடியில் நல்லா இருந்து ஒரு மாதிரி பேஸ்ட்டு மாதிரி இருக்கும். அதில் கொஞ்சமாக கடலை மாவு சேர்த்து அந்த மாதிரி ஐஸ் க்யூப்பில் ஊற்றி வச்சிட்டோன்னா நம்ம வேலையெல்லாம் முடிச்சுட்டு எடுத்து ஸ்க்ரப் பண்ணலாம். அதுக்கப்புறமா இது வெறும் பால், அதில் கொஞ்சமாக கடலை மாவு, இது வந்து பீட்ரூட் பொரியல் செய்யும்போது கொஞ்சம் எடுத்து மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு அதை வந்து ஐஸ் க்யூபாக போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு 2 ஐஸ் க்யூப் எடுத்து கொடுத்து பாப்பா கிட்ட ஸ்க்ரப் பண்ண ஃபேஸுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறது. அப்படியே நானுமே எடுத்து ஒரு 2 ஐஸ் க்யூப் ஸ்க்ரப் பண்ணிக்கிறது. இப்போல்லாம் தான் ஸ்கின் கேரே பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ பூவோடு சேர்ந்து நாரும் மணக்கும் அப்படிங்கிற மாதிரி பாப்பாவுக்கு செஞ்சு கொடுக்கும்போது அப்படியே நானுமே இப்போல்லாம் செஞ்சுக்கிறது. இந்த கடல மாவு போடுறது, அதுக்கப்புறமா இந்த முல்தானி மட்டி ரோஸ் வாட்டரில் கலந்து போடுறது, இதெல்லாம் இப்போ தான் செய்ய ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ பாப்பாக்காக செஞ்சு கொடுக்கும்போது அப்படியே அவ கூட சேர்ந்து நானுமே செய்கிறேன். ஸோ இதெல்லாம் எனக்கு ஒர்க் ஆன அளவுக்கு பாப்பாவுக்கு ஒர்க் ஆகலை ஃபேஸுக்கு. ஸோ அதனால் வேறு ஒரு ப்ராடக்ட் வந்து நான் யூஸ் பண்ணுறேன். அதை வீடியோட லாஸ்ட்டில் சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கப்புறம் சமையல் பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை கடையல், முட்டைக்கோஸ் பொரியல் செஞ்சுருந்தேன். கொஞ்சம் வத்தல், ஊறுகாய் இதெல்லாம் வச்சு சாப்பிட்ருந்தோம். இந்த முருங்கைக்கீரை கடையில் க்ரீனிஷாக கடையிறதே ஒரு கலை தான். இந்த கலையை வந்து அம்மா கிட்ட தான் கற்றுக்கிட்டேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி கலர் மாறாமல் கடைஞ்சி சாப்பிட்றது. அதாவது புளி சேர்க்காம நிறைய தக்காளி சேர்த்து கடைஞ்சோன்னா இந்த மாதிரி நல்லா க்ரீனிஷாக வரும். அது ஒரு மாதிரி பதமாக கடைஞ்சோன்னா. அதுக்கப்புறமா சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு பையன் ஈவினிங் ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்குமா அப்படின்னு கேட்டிருந்தான். இன்றைக்கி வந்து இந்த அரிசி மாவில் பால் கொழுக்கட்டை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டு இருந்தேன். இது வந்து என்னோட நானியோட ஸ்டைலு, அம்மா அடிக்கடி செய்வாங்க. அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி இன்றைக்கி நானுமே செஞ்சுருந்தேன். எப்போவுமே அம்மா தான் செஞ்சு கொடுப்பாங்க, கூட நின்று பார்த்ததோடு சரி இன்றைக்கி நானே எல்லாமே செஞ்சிட்ருந்தேன். இது செய்யும்போது எப்போவுமே அம்மா வந்து ஒரு கதையை ஷேர் பண்ணுவாங்க என் கூட. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நானே சின்ன பிள்ளையா இருக்கும்போது அவங்க வீட்டில் கொழுக்கட்டை செய்வாங்களாம். அவங்க கூட ஒரு 4-5 பேர் கூட பிறந்தவங்க. ஸோ எல்லாரும் சேர்ந்து உட்காந்து இந்த மாதிரி செய்வாங்களாம். செய்யும்போது செஞ்சு முடிச்சுட்டு அந்த காலத்தில் பானையில் தான் செய்வாங்களாம் நிறைய. ஸோ செஞ்சு வச்சு முடிக்கும்போது நானியோட கூட பிறந்த சின்ன தம்பி தங்கச்சி எல்லாருமே கேட்டாங்களாம், அம்மா இப்போவே போட்டு கொடுங்க, அந்த கொழுக்கட்டை சாப்பிடணும் போல் ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. என் நானியோட அம்மா என்ன சொல்லிட்டாங்களாம், இல்லை இல்லை காலையில் சாப்பிட்லாம், அப்போ தான் அந்த வெல்லத்தில் ஊறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பானையை மூடி வச்சுட்டு பிள்ளைங்களை சமாதானப்படுத்தி தூங்க வச்சுட்டு இருக்காங்க. அப்போல்லாம் ரொம்ப கஷ்டம் இல்லைங்களா? ஸோ சாப்பாடு எல்லாம் கூட திருடு போகணும்னா, ஸோ திருட வந்தவன் அந்த பானையோடு அந்த கொழுக்கட்டையை எடுத்துகிட்டு போயிட்டாங்களாம். காலையில் எழுந்திரிச்சு பார்க்கும்போது பிள்ளைங்கள்லாம் ஏமாந்து போயிட்டாங்களாம். ஸோ அப்போ என் நானியோட அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணாங்களாம், பிள்ளைங்க நைட்டே கேட்டாங்களே இந்த கொழுக்கட்டையை கொஞ்சமாக கொடுத்துருந்துருக்கலாம், இப்படி கொஞ்சம் கூட சாப்பிட்டு பார்க்கல, திருடன் மொத்தமாக எடுத்துகிட்டு போயிட்டானேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணாங்களாம். அதுக்கப்புறம் எப்போ கொழுக்கட்டை செஞ்சாலுமே உடனே ஒரு கிணத்துல போட்டு எல்லா பிள்ளைங்களுக்கும் கொடுத்துருவாங்களாம். இப்போவே கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்க, மீதி வந்து காலையில் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எப்போ கொழுக்கட்டை செஞ்சாலும் என்னோட நானி வந்து அம்மா கிட்ட இந்த கதையை ஷேர் பண்ணுவாங்களாம். அந்த கதையை எங்கள் அம்மா எப்போவும் எங்களோட ஷேர் பண்ணுவாங்க. இந்த மாதிரி இந்த கொழுக்கட்டை செய்யும் போது அந்த காலத்தில் சாப்பாடுக்கெலாம் எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க, அந்த காலத்தில் எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காங்க பார்த்தீங்களா? இப்போல்லாம் சாப்பாடு எவ்வளோ வேஸ்ட் பண்ணுறாங்க, இது பிடிக்கல அது பிடிக்கலலாம் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து இந்த கதையை சொல்லுவாங்க. ஸோ எனக்கு இன்றைக்கி அது ஞாபகம் வந்துச்சு, உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். ரொம்ப சூப்பராக வந்திருந்தது கொழுக்கட்டை. மொதல் தடவை தான் செஞ்சேன். பட் இவ்வளோ நல்லா வரும்னு நானே எதிர்பார்க்கல. அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக வந்திருந்தது. அம்மா செய்கிற எல்லா மெத்தடும் அப்படியே ஃபாலோ பண்ணி செஞ்சுருந்தேன். லாஸ்ட்டாக அந்த மாவு கரைச்சி தண்ணியில் ஃபைனலாக சேர்க்கறது வரைக்குமே எல்லா மெத்தடுமே ஃபாலோ பண்ணியிருந்தேன். ஒரு கொழுக்கட்டை கூட உடையாமல் அழகாக இந்த மாதிரி மிதந்து வந்திருந்தது. ஸோ இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஏதாவது புரியலன்னா திரும்ப முதல்ல இருந்து ஒரு வீடியோவாக எடுத்து உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன்.
கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க.
இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த மாதிரி கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். தமிழர்கள் அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். ரொம்ப சூப்பராக இருந்தது. சாப்பிட்டு நல்லா என்ஜாய் பண்ணோம். இன்றைக்கி அம்மாவை ரொம்ப நினச்சிக்கிட்டேன், நானே நினச்சிக்கிட்டேன் இந்த பால் கொழுக்கட்டையை சாப்பிடும்போது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுநாள் காலையில் எடுத்த வீடியோ திரும்ப உங்களோட கண்டினியூ பண்ணிக்கிறேன். மறுநாள் காலையில் உளுத்தங்களி தான் செஞ்சுருந்தேன். இந்த தடவை கொஞ்சம் வித்தியாசமாக கருப்பு கவுனி அரிசியெல்லாம் சேர்த்து உளுத்தங்களி மாவு அரைச்சிருந்தேன். அந்த வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தடுத்த நாட்களில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இன்னும் எடிட் பண்ணலை. ஸோ அதுக்கப்புறமா கொஞ்சம் சாதம் மீதி இருந்துச்சு நைட்டு, அதை கொஞ்சம் அப்படியே புளி போட்டு அமுக்கி வச்சுருந்தேன். நான் வந்து இந்த மாதிரி தான் தாளிப்பேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, வேர்க்கடலை, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இப்படி எல்லாம் சேர்த்து தாளிக்கும் போது மினி பிரியாணி மாதிரி இருக்கும். உளுத்தங்களி ரொம்ப சூப்பராக வந்திருந்தது. இந்த மாதிரி ஹல்வா மாதிரி நல்லா திரண்டு வரணும். கையில் இந்த மாதிரி நம்ம தண்ணியை தொட்டுட்டு தடவி பார்த்தோம்னா ஒட்டாமல் வரணும். ஸோ அந்த மாதிரி வந்துச்சுன்னா களி ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறமா புளியோதரையும் தாளிச்சாச்சு. முத நாள் செஞ்ச கொஞ்சம் பொரியல் இருந்துச்சு, அதையும் சூடு பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. எல்லாத்தையும் ஷேர் பண்ணி சாப்பிட்டு சூப்பராக இருந்துச்சு. இந்த களிக்கு வந்து நம்ம அந்த வெள்ளை சர்க்கரையை விட இந்த நாட்டு சர்க்கரையை வச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருந்தது. அது ஒரு மாதிரி வித்தியாசமான நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. ஒரு மாதிரி நமக்கு இந்த கருப்பட்டி அல்வா சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரியே இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா பாப்பாக்காக நான் ஒரு ப்ராடக்ட் வாங்கி யூஸ் பண்ணுறேன்னு சொன்னாங்களா, அது இதுதான், வேறு எதுவும் இல்லை, குங்குமாதி தைலம். இது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். ஸோ இது வந்து நைட் டைமில் ஒரு 4 சொட்டு நம்ம முகத்தில் போட்டுட்டு நல்லா ஒரு மசாஜ் கொடுத்துட்டு தூங்கிட்டு காலையிலேருந்து நம்ம முகத்தை கழுவிக்கலாம். அதுதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.